ஹாய் ஹலோ, நம்ம எல்லாருக்குமே தெரியும் முட்டி வலி முதுகு வலி இருக்கவங்களுக்கு உளுந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. அந்த உளுந்து வச்சு சூப்பராக உளுந்து சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேனில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் இது நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் முக்கால் பங்கு வதங்கினதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, சின்ன துண்டு புளி. அடுத்து கருவேப்பிலை. ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே ஆனியன் கூடயே சேர்த்துக்கோங்க. நான் யூஸ்வலாக கருவேப்பிலை ட்ரை ஆயிடுச்சுன்னா எய்தர் பொடி பண்ணிடுவேன், இல்லைனா இந்த மாதிரி சட்னியில் சேர்த்துப்பேங்க. சூப்பரான கருவேப்பிலை பொடி ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுக்கான வீடியோ நம்மளோட சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்து அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் உளுந்து உள்ளே சேர்த்திடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உளுந்து இந்த மாதிரி பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. அடுத்து உளுந்து எடுத்துகிட்டு அதே பேனில் நம்ம தேவைக்கேற்ப காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை மிளகாய் சேர்த்துருக்கேன், நீங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ உளுந்தை தவிர மீதி இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபர்ஸ்ட் நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா உளுந்து உள்ளே சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான உளுந்து சட்னி ரெடி. இதை நீங்கள் இந்த மாதிரி கெட்டியாக கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டு அரைச்சா சாதத்துக்கு துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. தோசை இட்லிக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக லேடிஸ்க்கு இருக்க பெரிய பிரச்சனையே டெய்லி என்ன சட்னி அரைக்கிறதுங்கிறது தான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சட்னிஸ், அதுவும் ஈஸியான ரெசிபி தானே. ஸோ வீக்லி ஒன்ஸ் சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே ஹெல்திங்க. ஆல்சோ இன்னும் நிறைய சட்னிஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for your support.